ஹாய் நண்பா, பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலையில் ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது. அதாவது பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரீஎன்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் யாருமே எதிர்பாராத விதமாக ஜாக்லினோட ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலையில் ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணி விட்டுருக்காங்க. என்ன அப்படின்றத டீல வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ டைட்டில் வின்னராக யார் வந்தாலும் ரன்னராக யார் வந்தாலும் ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போட்டியாளர்கள் பிடிக்கும். அப்படி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, ஆல்ரெடி நேற்று கிராண்ட் ஃபினாலைக்கான ஒரு ஷூட்டிங் வந்து எடுத்திருந்தாங்க. அந்த ஒரு ஷூட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. அப்போது ஜாக்லினோட பேரை சொன்னப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற போட்டியாளர்கள், அதாவது ஜாக்லினோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்தி தங்களோட ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஆதரவை ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி கூட பார்க்கலையாம். அரங்கமே அதிர்ற அளவுக்கு பயங்கரமாக சத்தம் போட்டு தங்களோட ஆதரவை ஜாக்லினுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்தா அங்கே இருக்கிற சில பேர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாக்லின் என் மேலே இவ்வளோ பேர் அன்பாக இருக்கிறாங்களா அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கண்கலங்கி எமோஷனல் ஆயிருக்காங்களாம். ஸோ நிறைய பேர்னால வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினதை ஏற்றுக்கவே முடியலை. ஸோ அந்த போட்டியில் மட்டும் கலந்துக்காம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்ட் பிளேஸை கூட பிடிச்சிருக்க அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸோட சப்போர்ட் வந்து அதிகமாகவே இருந்தது. ஸோ அந்த ஒரு டாஸ்கில் தோத்த ஒரு காரணத்தினால தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்குமே அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே விட்டு கொடுக்காம தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிராண்ட் ஃபினாலையில் ஜாக்லினா பார்க்க அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.